சென்னை இசிஆர் சாலையோரத்தில் உள்ள அரசு மின் கம்பங்களில் புரட்சி பாரதம் கட்சியின் கொடிகளை வரைந்துள்ளதாக அகில பாரத மக்கள் கட்சி புகார். சென்னையிலிருந்து மாமல்லபுரம் வழியாக கல்பாக்கம் செல்லும் இசிஆர் நெடுஞ்சாலையில் இருபுறமும் உள்ள அரசின் மின்சாரத்துறையின் மின் கம்பங்கள் அனைத்திலும் புரட்சி பாரதம் என்ற அரசியல் கட்சியின் கொடிகள் அவர்களது கட்சி வண்ணங்களில் வரையப்பட்டுள்ளது. எனவே இதனை கண்டித்து அப்பகுதி ஜூனியர் என்ஜினியர் ஜெயசீலனை அலைபேசியில் தொடர்பு கொண்டு புகார் செய்தார் அகில பாரத மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ராமநாதன். இதுகுறித்து நிறுவன தலைவர் ராமநாதன் பேசுகையில், தமிழகத்தில் அரசு சுவற்றிலோ அல்லது மின் கம்பங்களிலோ அரசியல் கட்சி மற்றும் தனியார் நிறுவனங்களின் விளம்பரங்கள் மற்றும் சுவரொட்டிகள், ஒட்டு விலைகள் போன்றவைகளை வரைவதோ எழுதுவதோ சட்டத்திற்கு புறம்பான செயல்களாகும். எனவே சட்டத்தை மதிக்காமல் செயல்பட்ட புரட்சி பாரதம் கட்சியின் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்காத பட்சத்தில் எனக்கும் ஒரு ஏரியாவை ஒதுக்கி தாருங்கள், மற்ற கட்சிகளுக்கும் ஒதுக்குங்கள் என்று கூறியுள்ளார். மாநில தலைவர் பாபு பரமேஸ்வரன் உடனிருந்தார்.
போயிட்டுருக்கேன். இப்போ வரிசைக்க பார்த்தீங்கன்னா
மின்கம்பங்கள்
கவர்மெண்ட்டோட மின் கம்பங்களில் கட்சியோட கலரை அடித்து வச்சுருக்காங்க வரிசைக்க.
மின்சார
இது இந்த ஏரியாவில் இருக்கிற அரசாங்க ஊழியர்கள் இதை கவனிச்சாங்களா, மின் வாரியம் இதை கவனிச்சாங்களா, இல்லை அவங்கள்ட்ட காசு வாங்கிட்டு இந்த பணியை செய்ய விட்டாங்களா, ஒரு மின் கம்பத்துக்கு இவ்வளோன்னு காசு வாங்கிட்டாங்களான்னு தெரியல.
மின்துறை சார்ந்த
வரிசைக்க பார்த்தீங்கன்னா எல்லா மின் கம்பத்துலேயும் அவங்களோட கட்சியோட சாயத்தை பூசியிருக்காங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இது பூவை தலைவர்.
Hello
Hello.
hello
ஆ
E B Jai sir, Jayaseelan sir.
ஆ சொல்லுங்கள் சார்.
வணக்கம், நான் ராமநாதன், அகில பாரத மக்கள் கட்சியோட தலைவருங்க.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
நான் நேற்று கட்சி வேலையாக சென்னை வந்திருந்தேனுங்க.
சரி சார்.
வந்துட்டு ரிட்டன் ஈசிஆர் ரோட்டில் வரும்போது அந்த மாமல்லபுரம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு ரெண்டு சைடும் இபி போஸ்ட் இருக்குது.
சொல்லுங்கள் சார். சரி சார்.
அந்த இபி போஸ்ட்டில் ஃபுல்லாக அந்த பூவை அவரோட கட்சி இது அடிச்சிருக்காங்க, புரட்சி பாரதம் கட்சியோடது.
சரி சார். ம்
அந்த இது வரைக்கும் டிஎம்கே ஏடிஎம்கே இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் யாருமே இப்படி பண்ணல. இது உங்கள் க நாலேஜுக்கு வரலையா?
ம் சரி சார்.
உங்கள் நீங்கள் பார்க்கலையா?
எதுவுமே இல்லை சார். அவங்க யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க சார்.
ஏன்னா நீங்கள் அந்த ரோட்டில் போகிறீங்க, அந்த ரோட்லேயே வரீங்க, அங்கே தான் உங்களுக்கு ஒர்க்கு.
அவங்களே போடுவாங்க. ஆ ஆமாம் ஆமாம் சார், ஆமாம்.
அதை பார்க்கல. நான் நான் ஒரு நாள் வந்தேன், என் கண்ணுக்கு படுது. டெய்லி போகிறீங்க, டெய்லி வரீங்க, ரெண்டு சைடும் ரோட்டுக்கு இந்த சைடும் அடிக்கிறாங்க.
ம்
இது வந்து உங்களோட பர்மிஷனோட பண்ணுறாங்களா, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு கம்பத்துக்கு இவ்வளோங்கிற மாதிரி ஏதாவது டெண்டர் ஏதாவது விட்ருக்கீங்களா?
பர்மிஷன் பர்மிஷன்லாம் எதுவும்
ஹலோ,
அதெல்லாம் எதுவுமே கிடையாது சார். அவங்களே பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும்.
யார் பண்ணுறது? யார்? அது நீங்கள் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
எந்த ம்
அது நீங்கள் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இது மாதிரி எங்கள் அரசாங்கம் இதில் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். யார் அடித்தாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
சரிங்க சார், நான் இது பண்ணுறேன் சார்.
இது வந்து தப்பான விஷயம் இல்லை. எங்களுக்கு ஒரு ஏரியா ஒதுக்கி கொடுங்க, நாங்கள் ஒரு ஏரியாவுக்கு அடிச்சுக்கிறோம். இப்படி ஒவ்வொரு கட்சிக்கு ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒதுக்கி கொடுத்தீங்கன்னா அவங்க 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 ஏரியாவில் அடிச்சுக்குவாங்கல்ல.
சரி சார், என்னன்னு பேசுகிறேன் சார், என்னன்னு பார்த்துட்டு.
நீங்கள் இத்தனை வருஷம் சர்வீஸில் இருந்திருக்கீங்க. டிஎம்கேவோ இல்லை ஏடிஎம்கேவோ ஆ ஆட்சியில் இருக்கிறவங்க கூட அடித்ததில்லை இல்லையா?
இல்லை இல்லை, அது முன்னே இவங்க எல்லாமே தான் மாற்றி மாற்றி போட்டிருப்பாங்க சார். அந்த கம்பத்துங்களில் போடுவாங்க. அது யாரோ வரவங்கள எதுவும் இது பண்ண மாட்டாங்க. இப்போது இது என்னன்றதை நான் யார் என்னன்றதை பார்க்குறேன் சார்.
கொஞ்சம் பாருங்க. அது அது ரொம்ப சட்டத்துக்கு புறம்பாக இருக்குது. இது இத்தனை நாள் நீங்கள் கண்டுக்காததே எனக்கு வந்து ஒரு மனவேதனையை அளிக்குது.
இல்லை சார், நான் பார்க்குறேன் சார், நான் பார்க்குறேன்.
சரி, நான் அது வீடியோ எடுத்துருக்கிறேனுங்க, நியூஸுக்கும் அனுப்பிச்சிருக்கோம்,
ஆ ஆ ஆ சரி சரி
அதுவும் வரும். இப்போ நீங்கள் பேசினதும் சேர்ந்து தான் வரும் அதில்.
சரி சரிங்க சார், சரிங்க.
Okay, thank you.
Okay.